Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக டேஸ்டியான பால் கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். அதாவது நான் வீட்லேயே அரைச்ச மாவு தான் அரிசி மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். நீங்கள் கடையில் கிடைக்கிற இடியாப்பு மாவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கொஞ்சமாக கூல் வாட்டர் சேர்த்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு முறை கலந்து விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சமாக கூல் வாட்டர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கரண்டியாலேயே ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுருவோம் ஒரு ஒரு நிமிஷம் போல். இன்னுமே மாவு வந்து நம்மளுக்கு திரண்டு வரல, அதனால் மறுபடியும் கூட நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுருவோம். மாவு வந்து நல்லா கட்டிப்படாமல் நல்லா கலந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா கலந்து வந்துருச்சு. இனி வந்து நம்ம கையாலேயே பிசைஞ்சுக்கலாம். ஓரளவுக்கு நல்லா நம்ம அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சோம்னா நம்மளுக்கு கொழுக்கட்டை வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள், இது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குவோம்.
ம்.
நம்ம இதுக்கு பொதுவாக அரிசியை வந்து பச்சை அரிசியை வந்து நம்ம ஊற வச்சு கூட செய்யலாம். இதை விடவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இப்போ அரிசி மாவு வச்சு தான் இந்த டைம் வந்து செஞ்சுருக்குறேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து குட்டி குட்டி பால்ஸாக ரெடி பண்ணிக்குவோம். நம்ம விருப்பப்பட்ட ஷேப்பில் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நீள் வாக்கில் அல்லது ஒரு சிலிண்டர் ஷேப்பில் இல்லை உருண்டை ஷேப்பில் கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி உருண்டை ஷேப்பில் தான் கொஞ்சம் பெரிய சைஸாக பால்ஸை ரெடி பண்ணிட்டேன். எல்லா மாவையும் இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. எல்லா மாவுமே சூப்பராக நம்ம ரெடி பண்ணியாச்சு. இனி பார்த்திங்கன்னா இட்லி பானை அடுப்பில் வச்சுட்டு தண்ணி நல்லா ஹீட்டான பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்ச கொழுக்கட்டையை ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஆவியில் வந்து வேக வச்சா போதுங்க. ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம், ரொம்ப நேரம் விட்டுறக்கூடாது. கரெக்டாக அஞ்சு நிமிஷத்தில் நம்ம எடுத்துடணும்.
அம்மா சொல்லிருமா இட்லி சட்டி.
பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பார்க்கவே தெரியுது ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. அது அப்படியே ஆறிட்டுருக்கட்டும். நம்ம ஒரு கடாயில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியை கொதிக்க வச்சுட்டு நம்ம வேக வச்ச கொழுக்கட்டை எடுத்து இதில் ஒரு ஒரு நிமிஷம் போல் போட்டு விட்டுறலாங்க. ஒரு நிமிஷத்துக்கு வந்து இந்த சுடு தண்ணியில் கொழுக்கட்டை இருந்தால் போதும். பாருங்கள், ஒரு ஒரு நிமிஷம் கொதி வர ஆரம்பிக்க ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு நான் தேங்காய் பால் சேர்த்துருக்குறேன். நல்லா கெட்டியான பாலாகவே எடுத்துட்டேன் ஒரு கப் அளவுக்கு.
தேங்காய் பால் சேர்த்துட்டு நம்ம கலக்கி விட்டுடலாம். நம்மளுக்கு வந்து கொழுக்கட்டை வந்து இப்படி நம்ம ஆவியில் வேக வச்சு சேர்க்கும்போது கொழுக்கட்டை வந்து உடையாது, நல்லாவே சாஃப்டாக வந்துடும். தேங்காய் பால் சேர்த்து ஒரு கொதி வர ஸ்டேஜில் நம்ம இனி இனிப்புக்காக கருப்பட்டி சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அரிசி மாவுக்கு பாருங்கள் முக்கால் கப் அளவுக்கு கருப்பட்டி எடுத்து அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதி விட்டு, பாகுபதம் தேவையில்லைங்க, கொதிச்சா போதும்.
நான்
அதை ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இப்போ வடிகட்டி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்த பிறகு மெதுவாக கரண்டியில் நம்ம வந்து கலக்கி விட்டுருவோம். ஒரு ஒரு கொதி வந்தால் போதும். ஏற்கனவே வந்து நம்ம கருப்பட்டியை கொதிக்க வச்சுருக்கிறோம். அதனால் பாருங்கள், இந்த அளவுக்கு கொதி வந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். அதை வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்துடலாம். நம்மளுக்கு பால் கொழுக்கட்டை வந்து கொஞ்சம் திக்காக வர்றதுக்காகத்தான் நம்ம இந்த அரிசி மாவு சேர்த்துறோம். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துட்டு இந்த பால் கொழுக்கட்டையோட சேர்த்துருவோம்.
கொஞ்சம் கெட்டியாயிரு கார்ன்ஃப்ளவர் போட்டால் அவ்வளோதான்.
இந்த அரிசி மாவு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு.
தேங்காய் பூ ஊற்றி தான் சரி நல்லா பாலில் செய்யலாம்னு நினச்சேன்.
ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான பால் கொழுக்கட்டை வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு.
ரொம்ப கெட்டியாக இருக்குங்க, எப்படி சாப்பிட்றது?
நீங்கள் வந்து இந்த பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும்.
அம்மா என்ன பண்ணி இது போகாது. ஆ ஊற்று பாப்பா.
கருப்பட்டி சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு.
போது ஊற்று.
நம்ம இதில் வந்து ஒரு டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இட்லி பானையில் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வேக வைக்கிறனால பால் கொழுக்கட்டை வந்து நம்மளுக்கு உடையாது, சாஃப்டாகவும் வெந்து வந்துடும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
அப்புறம் ஆஃப் பண்ணு. ஊற்று பாப்பா.
மறக்காமல் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம்.
இந்த தேங்காய் பாலோட இந்த கொழுக்கட்டை சாப்பிடும்போது ரொம்பவே பக்காவான டேஸ்ட்டில் இருந்துச்சு.
ஓகே. ம்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.
ம்.